Hello everyone, welcome to my channel. இந்த வீடியோவில் oru yogiyin suyasaritham, அந்த நூலில் ரொம்ப முக்கியமான விஷயங்கள்லாம் என்னென்ன இருக்குது அப்படின்றத இந்த பதிவில் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கலான் இருக்கேன். அத்தியாயம் வாரியாக நான் வந்து அந்த நூலில் உள்ள எல்லா தகவல்களையுமே நம்ம சேனலில் வந்து போட்டிருக்கேன். நீங்கள் அதை பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து அதை பாருங்கள், ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இந்த நூலை படிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு மனநிலையில் இருந்திருப்போம், படித்ததுக்கப்புறமா வேறொரு மனநிலைக்கு நம்மளை வந்து அது மாற்றிருக்கும். ரொம்ப ரொம்ப பயனுள்ள நூலாக வந்து இருந்தது. முதல்ல நினச்சேன் ஒரு ரஜினிகாந்த் அவர்களாக இருக்கட்டும், விராட் கோலி அவர்களாக இருக்கட்டும், இந்த மாதிரி மேலும் நிறைய பிரபலங்கள் வந்து இந்த நூலை படிச்சிருக்காங்க. படிச்சுட்டு இந்த நூல் வந்து என் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்குச்சு அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அப்படி அவங்க சொல்கிறதுக்கு அதில் என்ன தான் இருக்குது அப்படின்றத ஒரு ஆர்வம் ஏற்பட நான் வந்து இதை படிக்கணும்னு நினச்சேன். அது போக நம்ம வியூவர்ஸ்லேயும் சில பேர் வந்து சொல்லியிருந்தாங்க, இந்த புக்கோட ரிவ்யூ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த நூல் வந்து முதல்ல எடுக்கிறதுக்கு ரொம்ப தயக்கமாக இருந்தது. ஏன்னா இதில் மொத்தம் 49 அத்தியாயங்கள் வந்து இருக்கும். ரொம்ப பெரிய நூலாகவும் இருந்தது. அதுவும் நான் வந்து சம்மரி மாதிரி சொல்லாமல் அத்தியாயம் வாரியாகவே வந்து சொல்கிறேன் அப்படின்றதையும் சொல்லியிருந்தேன். ஸோ நிறைய டைம் வந்து எடுக்குமே, இது எப்படி முடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருந்தேன். சரி, சின்ன முயற்சி நம்ம எடுத்து பார்க்கலாம், பெரிய வேலையாக இருந்தாலும் பரவாயில்ல, பல பேருக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு நான் வந்து எடுத்தேன். படிக்கும் போது ஒரு நல்ல மாற்றத்தை வந்து ஏற்படுத்துச்சு. எப்பயுமே ஒரு நூல் வந்து நம்ம படிக்கும்போது அதுலேருந்து டேக்அவே வந்து சம்திங் நம்ம வந்து எடுத்துக்கணும். ஏன்னா எல்லா விஷயத்தையும் நம்ம வந்து ஞாபகம் வச்சுக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த நிமிஷம் நமக்கு ஞாபகமாக இருக்கும், அதுக்கப்புறம் மறந்து போயிடும். சில விஷயங்கள் வந்து என்றைக்குமே நம்ம மனசில் என்றைக்குமே நிற்கணும் அப்படின்னா அதை நம்ம எதுலையாவது எழுதி வச்சுக்கணும், இல்லை அதை நம்ம வாழ்க்கையில் தினம் தினம் அதை வந்து பயிற்சி செஞ்சு பார்க்கணும், இல்லை நினைவில் வச்சுக்கணும். இந்த மாதிரி சில இதை கடைபிடிக்கணும். அலிபாபா தங்க சுரங்கத்துக்கு போவார் இல்லையா, அந்த மாதிரி தான் ஒரு ஒரு நூல் படிக்கும் போதும் நம்ம ஒரு பெரிய பேக் எடுத்துகிட்டு நம்ம வந்து அந்த குகைக்குள்ளே போகிற மாதிரி அங்கே நிறைய பொண்ணும் வைரமும் வைடூரியங்களும் இருக்கும். அதில் எல்லாத்தையும் அள்ளிக்கிட்டு நம்ம வந்து வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு நினச்சா அது கஷ்டம். அதில் சிலவற்றை வந்து நமக்கு முக்கியமானதை வந்து எப்பயுமே எடுத்துக்கணும். அந்த மாதிரி இந்த நூலில் நான் வந்து எடுத்தது என்ன அப்படின்றத உங்களோட நான் வந்து பகிர்ந்துக்கிறேன். babaji வந்து மரணமற்ற மகான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அவரோட சீடர் தான் lahiri mahasaya. லாகிரி மகாசயரோட சீடர் வந்து யுக்தேஸ்வரர். யுக்தேஸ்வரரோட சீடர் தான் paramahansa yogananda. paramahansa yogananda தன் வாழ்க்கையில் என்னென்ன நிகழ்வுகள்லாம் நடந்தது, அவருக்கு ஏற்பட்ட அனுபவங்கள்லாம் என்ன அப்படின்றத எழுதியிருக்க நூல் தான் வந்து oru yogiyin suyasaritham. paramahansa yogananda வந்து பிறக்கும் போதே ஒரு ஞானத்தோடு தான் வந்து பிறந்திருக்காரு. ஏன்னா lahiri mahasaya வந்து சொல்லியிருக்காங்களாம் யோகானந்தரோட அப்பா அம்மா கிட்ட, உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு குழந்தை வந்து பிறக்கும், ரொம்ப ஞானமுள்ள குழந்தையாக இருக்கும், அந்த குழந்தையின் மூலமாக தான் பல மக்களுக்கு வந்து இந்த கிரியா யோகத்தை சொல்லித்தரக்கூடிய ஒரு பேர் வந்து கிடைச்சிருக்கு அப்படின்றத lahiri mahasaya இவர் கருவா உருவாகிறதுக்கு முன்னாடியே யோகானந்த பரமஹம்சரோட அப்பா அம்மா கிட்ட வந்து சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் யோகானந்த பரமஹம்சர் வந்து பிறக்கிறாங்க. அவங்களோட இயற்பெயர் வந்து முகுந்தன் அப்படின்றது. இவர் சிறு வயதுலேருந்தே சில விஷயங்கள்லாம் சொல்லுவாராம், அதெல்லாம் அப்படியே வந்து நடக்குது அப்படின்றதையும் அவங்க சொல்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது அப்படின்றாங்க.
lahiri mahasaya ஓட சீடர்களாக அவங்க யோகானந்தரோட அம்மாவும் அப்பாவும் வந்து இருந்திருக்காங்க. அம்மா வந்து சிறு வயதுல இறந்துடுறாங்க. அப்பாவோட கண்காணிப்பில் தான் இவர் வளர்றாரு. இவருக்கும் சிறு வயதுலேருந்தே பராசக்தி மேலே அதிகப்படியான அன்பு வந்து இருந்திருக்கு. அதுக்கப்புறம் இமயமலைக்கு நம்ம வந்து பயணப்படணும், நிறைய யோகிகளை எல்லாம் பார்க்கணும், நம்மளும் அவங்கள ஒரு யோகியாக மாறணும் அப்படின்றது சிறு வயதுலேருந்தே அந்த ஆவல் வந்து இருக்குது. பள்ளி பருவத்திலேருந்தே இவர் வந்து இமயமலைக்கு நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு பயணப்பட்ட கதைகள்லாம் வந்து இதில் சொல்கிறாங்க. ஆனால் அவங்க அப்பா வந்து கண்டிப்போட சொல்கிறாரு, நீ பள்ளி படிப்பை முடிச்சதுக்கு அப்புறமாக நானே உன்னை வந்து ஒரு நல்ல குரு கிட்ட அனுப்புகிறேன், அதுக்கப்புறமா நீ வந்து ஒரு யோகி ஆகலாம், இப்போவே நீ வந்து அதுக்கு ஆசைப்படாத, அதுக்கான வயசு உனக்கு இன்னும் வரலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கட்டுப்படுத்தி வச்சுருக்காங்க. இந்த மாதிரி தான் அவரோட இளமை பருவம் வந்து போயிட்டுருக்கு அப்படின்றாங்க. இளம் பருவத்திலேயே நிறைய மகான்களை சந்திக்கக்கூடியதற்கான பேர் வந்து யோகானந்தருக்கு கிடைக்குது. ஸோ நிறைய பேரை வந்து பார்க்குறாங்க. அவங்க எல்லாருக்குமே தெரியுது இவர் ஒரு ஞானியாக போகிறாரு. ஸோ அவங்களும் இவர்கிட்ட ரொம்ப பிரியமாக இருந்திருக்காங்க. இதில் நிறைய மகான்களை பற்றி எல்லாமே சொல்லியிருப்பார். ஈருடல் கொண்ட மகான், தூக்கத்தை மறந்த யோகி, அந்த மாதிரியெல்லாம் வந்து நிறைய மகான்களை பற்றி இந்த நூலில் வந்து அவங்க சொல்லியிருப்பாங்க. பள்ளி படிப்பை முடித்ததுக்கு அப்புறமாக அவர் தந்தை சொன்னது போலவே காசிக்கு வந்து போகிறாங்க. அங்கே காசிக்கு போகும்போது இவருக்கு வந்து வீட்டில் வந்து 3 வேளையுமே அவங்க சாப்பிடுவாங்க, நேரா நேரத்துக்கு சாப்பிடுவாங்க, அந்த மாதிரி ஒரு பழக்கம் இருக்குது. இவர் முதல் தடவையாக ஒரு ஆசிரமத்துக்கு போய் அங்கே தங்கும்போது இந்த உணவுங்கிறது அவங்களுக்கு இரண்டாம் பட்சமாக தான் இருக்குது. முதல் உணவே அவங்க மதியம் போல தான் எடுத்துக்கிறாங்க. ஆனால் இவர் வந்து காலையில் 9 மணிக்கு கரெக்டாக உணவு எடுத்து பழக்கம், அதுக்கடுத்தது மதிய உணவு, அதுக்கப்புறம் இரவு உணவு, இந்த மாதிரி தான் அவர் பழகியிருக்காரு. அந்த முதல் தடவையாக ஆசிரமத்துக்கு போகும்போது இவருக்கு வந்து பசி உணர்வு ஏற்படுது. அப்போ ரொம்ப பசிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினச்சிட்டே இருக்காங்க. எப்போ பாரு அந்த உணவை சுற்றியே அவரோட எண்ணம் வந்து இருந்ததாக வந்து சொல்கிறாங்க. தியானமும் பண்ணுறாரு, ஆனாலும் அந்த பசி உணர்வு அப்பப்போ அவருக்கு வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா வந்து இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்போ அங்கே இருந்த குரு வந்து சொல்கிறாங்களாம், பசிங்கிறது ஒரு சின்ன உணர்வு தான், உணவுக்கு நீ இவ்வளவு முக்கியத்துவம் தர தேவையில்லை அப்படின்றத அவங்க வந்து சொல்கிறாங்களாம். அப்போ இவர் கேட்குறாரா, அப்போ சாப்பிடாமலே இருந்தால் நான் வந்து செத்துருவேனே, பசியிலேயே நான் சாகலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்களாம். அப்போ அங்கேருந்து ஆசிரமத்தில் இருந்த தலைவர் வந்து சொல்கிறாராம், நீ வந்து பசியை பொறுத்துக்கணும், பசி வந்து ஒரு நீ உணவை பற்றியே நீ யோசிச்சுட்டு இருக்க தேவையில்லை அப்படின்றத அவங்க சொல்கிறாங்க. இவருக்கும் சரி நம்ம இதை வந்து பழகணும்னு சொல்லிட்டு ஒரு நாள்லாம் சாப்பிடாம இருந்து இருந்து பழகுறாரு. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அன்று இரவு வந்து அவங்க சாப்பிட்ருவாங்க. ஸோ அது அப்படியே அவர் பழக்கமாயிட்டு வராரு. அப்போ ஒரு தடவை என்ன ஆகுதுன்னா, இந்த ஆசிரமத்தில் இருந்த தலைவர் வந்து ஒரு வேலை விஷயமா அவங்க வெளியூர் போயிடுறாங்க. வெளியூர் போயிட்டு அன்னைக்கு இரவு தான் அவங்க வரதா இருக்குது. அப்போ அவங்க சொல்கிறாங்களா, இன்னைக்கு விரதம் இருந்தவங்க எல்லாருமே சுவாமிஜி வந்ததுக்கு அப்புறமாக அவங்கள பார்த்துட்டு நம்ம வந்து விரதத்தை முடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்களாம். அப்போ இவர் வந்து, ஐயோ நான் சீக்கிரமே சாப்பிட்ருவேன்னு நினச்சேன், நான் வேற 1.5 நாளாக விரதத்தில் இருக்கேன், இவர் வேற வரதுக்கு லேட் ஆகுதுங்கிறாரே, நான் பசியிலே செத்துருவோம் போலவே அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தாராம். மயங்கி விழுந்துருவானோ, பட்னியால் இறந்த முதல் சீடன் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர் வாங்குவானோ அப்படின்லாம் அவர் வந்து நினச்சிட்டே இருக்காரு. அந்த நேரத்துலையும் பார்த்து தலைவர் வந்த ரயில் வந்து ரொம்ப தாமதமாகுது, அதனால இன்னமும் 2-3 மணி நேரம் கழித்து தான் வருவாங்க அப்படின்றத சொல்லிடுறாங்க. இவருக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எப்படியோ பொறுத்துட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் தலைவர் வந்துடுறாங்க, எல்லாருமே சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமாக இவர் வந்து தலைவரை பார்க்குறாங்க. தலைவர் வந்து அந்தளவுக்கு வந்து சாப்பிடலையா, ரொம்ப உணவு குறைவாக தான் எடுத்துகிட்டு இருந்திருக்காங்க. அப்போ அவர் கேட்டாராம், ஏன் நீங்கள் நல்லாவே சாப்பிடலையே அப்படின்னு கேட்கும்போது, இல்லை நான் வேற ஒரு விஷயத்தை பற்றி யோசிச்சுட்டு இருந்தேன், அதனால் சாப்பிடல அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். உங்களுக்கு பசியாக இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்களாம். அதுக்கு இவர் வந்து சொன்னாராம், நான் கடந்த 3 நாளாக சாப்பிடலை, நான் வந்து 3 நாளாக ரயில் பயணத்தில் இருக்கிறதுனால வெளி இடத்துல நான் எந்த ஒரு உணவையுமே எடுத்துக்க மாட்டேன், அதனால் நான் சாப்பிடலை அப்படின்றத சொன்னாங்களாம். இவருக்கு ஆச்சரியமாக இருந்ததா, ஏன்னா நான் 1.5 நாள் சாப்பிடாம இருந்தேன், என்னால் முடியல, இவர் ஒரு வயசானவராகவும் இருக்கார், இவர் 3 நாள் சாப்பிடலைங்கிறாரு, இது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கிறாங்க. அப்புறம் இந்த உணவை பற்றி, இந்த விரதம் இருக்கிறத பற்றி இவர்கிட்ட கேட்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஆர்வம் மேலிட அவங்க வந்து கேட்குறாங்களாம். அப்போ குருஜி எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது, உங்ககிட்ட கேட்கலாமான்னு கேட்கும்போது ஓகே கேளு அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ நான் வந்து இந்த பட்டினியாக இருக்கணும், விரதமாக இருக்கணும், அதெல்லாம் நான் புரிஞ்சுக்கிறேன், பசியை பொறுத்துக்கணும், அதெல்லாம் புரிஞ்சுக்கிறேன். ஆனால் நான் வந்து இப்படி விரதத்துலேயும் இந்த பசியிலேயே இருந்தேன்னா நான் உணவே எடுத்துக்காதனால இறந்து விட்டால் என்ன செய்கிறது, இது வந்து ஒரு நல்ல விஷயமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்டாங்களாம். அதுக்கு இவர் சொன்னாராம், நீ சாப்பிடாதனால இறக்குறேன்னா இறந்து விடு முகுந்தா அப்படின்னு வந்து சொன்னாங்களாம். அப்போ இவருக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்ததா, என்ன இப்படி சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த குருஜி வந்து சொன்னாராம், ஒருத்தருக்கு உணவினால தான் அவங்க உயிர் வாழ்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறது ஒரு மிகப்பெரிய முட்டாள்தனம் அப்படின்றத சொல்கிறாங்க. நிறைய பேர் உணவு இல்லாமல் கூட உயிர் வாழ்ந்துட்டுருக்காங்க. அவங்க இந்த பிரபஞ்சத்துலேருந்து கிடைக்கக்கூடிய உயிர் சக்தியை வந்து அவங்க எடுத்துகிட்ருக்காங்க. இறைவனால் அது நமக்கு வழங்கப்படுது. நீ வந்து உணவு எடுத்துக்கிறதுனால நீ வந்து சாகாமல் இருக்க போறியா? அப்படி கிடையாது. நீ சாகணுங்கிறது ஒரு விதியாக இருந்ததுன்னா உணவு எடுத்துக்கிட்டாலும் மருந்து எடுத்துக்கிட்டாலும் உனக்கு அந்த நாள் வந்து இறக்க போகிற அப்படின்னா இறக்கத்தான் போகிறாய் அப்படின்றத சொன்னாங்களாம். அப்போ இவருக்கு வந்து அன்று வந்து ஒரு ஞானம் வந்து ஏற்பட்டது அப்படின்றத சொல்கிறாங்க. அதுலேருந்து அவர் வந்து இந்த பசி உணர்வு, வலி உணர்வு எதையுமே பெருசாக நினைக்க மாட்டாராம். ஏன்னா இந்த பிரபஞ்ச அன்னை வந்து நமக்கு அதுக்கான சக்தியை வந்து நமக்கு கொடுப்பாங்க அப்படின்றத அவர் நம்ப ஆரம்பிச்சாரு அப்படின்றத சொல்கிறாங்க. ஸோ இது வந்து ஒரு நம்ம எல்லாருமே ஞாபகம் வச்சுக்க வேண்டிய ஒரு விஷயமா வந்து எனக்கு பட்டது. அதனால இது நான் என்றைக்கும் நினைவு வச்சுக்கணும் அப்படின்னு வந்து நினச்சேன். அதுக்கடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல வந்து சொல்கிறாங்க, யுக்தேஸ்வர் வந்து சொல்கிறாரு, உடல் பிரபஞ்சம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் இருக்க ராஜா வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆத்மா அப்படின்றத சொல்கிறாங்க. இப்போ ஒரு அரசாங்கம் இருக்குது அப்படின்னா அங்கே பிரதிநிதிகள்லாம் இருப்பாங்க இல்லையா? அந்த பிரதிநிதிகள் யார் அப்படின்னு பார்த்தா நம்ம உடம்புல இருக்க 6 சக்ராஸ் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆக்கினை, விசுக்தி, அநாகதம், மணிப்பூரகம், சுவாதிஷ்டானம், மூலாதாரம் இருக்கு இல்லையா? அது எல்லாமே வந்து பிரதிநிதிகள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கபாலத்தில் தான் இந்த அரியணை வந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு அரசாங்கம் இருக்குது, ராஜா இருக்கார் அப்படின்னா அவங்களுக்கு கீழே மக்களும் கண்டிப்பாக இருப்பாங்க இல்லையா? அந்த மக்கள்லாம் யாருன்னு பார்த்தா நம்மளோட செல்ஸ் அப்படின்றாங்க. ஒவ்வொரு செல்லுமே வந்து மக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது மன்னர் இருக்கார், மக்கள் இருக்காங்க, அதுக்கப்புறம் கண்டிப்பாக ஒரு எதிரி அப்படின்னு சொல்லிட்டும் இருப்பாங்க. அந்த எதிரி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதிர்மறை எண்ணங்கள், நோய், இதெல்லாமே வந்து எதிரிகள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
எல்லாருமே என்ன நினைப்போம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, இந்த நோயாகட்டும், ஏதாவது ஒரு உடல்நல குறைவு ஏற்படுதுன்னா இந்த செல்ஸ்னால தான் நமக்கு ஏற்படுது, நம்மளோட உடலில் இருக்க செல்லெல்லாம் வந்து கெட்டு போச்சு அந்த மாதிரி வந்து நினைப்பாங்க. ஆனால் இந்த செல்லில் வந்து பிரச்சனை கிடையாது அப்படின்றத யுக்தேஸ்வர் வந்து சொல்கிறாங்க. எங்கே பிரச்சனை இருக்குது அப்படின்னா ஆத்மாவில் தான் பிரச்சனை இருக்குது அப்படின்றத சொல்கிறாங்க. நமக்கு வந்து நோய் ஏற்படுறதுக்கும் எதிர்மறையான எண்ணங்கள் தோன்றதுக்கும் எல்லாத்துக்கும் எது காரணம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஆத்மா தான் அப்படின்றத சொல்கிறாங்க. இந்த ஆத்மானால தான் இது எல்லாமே நடக்குது, செல்ஸ்னால கிடையாது. செல்ஸ் வந்து ஜஸ்ட் அது ரியாக்ட் ஆகுது, ரெஸ்பான்ஸ் பண்ணுது அப்படின்றத மட்டும்தான் சொல்கிறாரு. இப்போது ஒரு உதாரணத்தை எடுத்துக்கலாம். நமக்கு ஒரு தலைவலி ஏற்படுதுன்னு வச்சுக்கோங்க. அந்த தலைவலி ஏற்பட்ட உடனே நம்ம மனசு வந்து உடனே பதற ஆரம்பிச்சிடும். ஐயோ நமக்கு தலைவலிக்குது தலைவலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டே இருக்கோம். அப்போ மனசு வந்து கொஞ்சம் நிலையாக இல்லாத போது செல்களுக்குள்ளே வந்து ஒரு பிணக்கம் ஏற்படுது. பிணக்கம் ஏற்பட்டு செல்லெல்லாம் என்ன பண்ணுதுன்னா ஏதோ பிரச்சனை நடக்குது போல். இப்போது அரசாங்கத்தில் பிரச்சனை நடக்குதுன்னா மக்கள் வந்து எப்படி இருப்பாங்க, ஐயோ ஏதோ நடக்க போகுது ஏதோ நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு மக்களும் ஒரு குழப்பமாயிருவாங்க இல்லையா. இப்போ ராஜா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காரு, எதிரி படை வருது, ஆனாலும் ராஜா ஸ்ட்ராங்காக இருக்காரு அப்படின்னா மக்கள் வந்து அந்த அளவுக்கு பயப்பட மாட்டாங்க. ஏன்னா ராஜா வந்து எல்லாத்துக்கும் தயாராக இருக்காரு, அவர் பார்த்துப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் வந்து இருப்பாங்க. இங்கே நம்ம வந்து மனசு வந்து பதறுது, பதட்டப்படுறோம் அப்படின்னு வந்து வச்சுக்கோங்களேன். அப்போ ஆத்மானே சொல்லலாம். ஆத்மா வந்து பதட்டப்படுது அப்படின்னாலே அந்த செல்கள் எல்லாத்துலேயுமே அந்த அதிர்வு வந்து வந்துடுது. அதிர்வு வந்த உடனே அந்த நோய் வந்து பலவாக பெருகி நமக்கு அந்த வலியை வந்து அதிகமாக கூட்டி காட்டுது அப்படின்றத சொல்கிறாங்க. ஓகே, எனக்கு ஒரு நோய் வந்துருச்சு, என்னோட கர்மானால தான் எனக்கு இது வந்திருக்கு, இதை நான் பொறுத்துக்கணும், இது சரியாக போயிடும், எனக்கு கடவுள் அருள் பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிலையாக மனதை வந்து திடமாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா செல்லும் அதனால முடிஞ்ச அளவுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியெல்லாம் உருவாக்கி இந்த இதை ஃபைட் பண்ணுறதுக்கான ஒரு தயார் நிலையில் இருக்கும். நம்ம ஆத்மா மனசு இதெல்லாம் வந்து நிலைப்படுத்தலை அப்படின்னா பிரச்சனை உருவாகும் அப்படின்றத சொல்கிறாங்க. ஸோ இதை வந்து நம்ம வாழ்க்கையில் நம்ம பிரச்சனைகள் வரும்போது, நோய்கள் வரும்போது இதை நம்ம நினைவுபடுத்தி பார்த்து கொண்டு மனதையும் ஆத்மாவையும் திடமாக வச்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். ஏன்னா தீதும் நன்றும் பிறர் தர வாரா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நமக்கு ஒரு துன்பம் ஏற்படுது அப்படின்னா இவங்களால் ஏற்படுதுன்னு நமக்கு இன்றைக்கி தோணுனா கூட இவங்க இப்படி செய்கிறதுக்கான ரீசன் நம்மளோட கர்மா தான் அப்படின்றத நம்ம வந்து புரிஞ்சுக்கணும் அப்படின்றத இந்த இடத்துல சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா இன்னொரு ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, ஒரு மான்குட்டியை வந்து யோகானந்தர் ரொம்ப பிரியமாக வந்து வளர்த்துட்ருப்பாரு. அவங்களோட ஸ்கூல் ஒன்று வச்சுருப்பார் யோகானந்தர். அந்த ஸ்கூலுக்கு வந்து அந்த மானும் வந்துடுது. வந்த உடனே அவர் ரொம்ப பிரியமாக வச்சுருப்பாராம். அவர் எங்கே போனாலுமே சரி அந்த மான் வந்து இவரை பார்த்தோன்னே இவர்கிட்ட வருமா, இவர் தடவி கொடுக்கணும்னு ஆசைப்படுமா, அப்புறம் இவர் மடியில் கொஞ்சம் நேரம் உட்காந்துக்குமா, அது தூங்குறதுக்கு முன்னாடி கொஞ்ச நேரம் இவர் மடியிலிருந்து கொஞ்சம் எல்லாம் ஒரு கம்ஃபர்ட்டாக இருந்ததுக்கு அப்புறம் தான் அது போய் தள்ளி போய் தூங்கவே போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. காலையில் இவர் எந்திரிச்ச உடனே மான்குட்டியை தான் பார்ப்பாராம். ஸோ இவங்க ரெண்டு பேருக்குமே ஒரு நல்ல ஒரு பிணைப்பு வந்து இருந்திருக்கு. அந்த மான்குட்டிக்கு என்ன ஆகுது அப்படின்னா, அங்கே இருக்க சிறுவர்கள் வந்து இவர் உணவு கொடுத்தது தெரியாமல் அதிகப்படியான பாலை வந்து அதுக்கு கொடுத்துட்றாங்க. அதுவும் குடிச்சிருது. குடிச்சு முடிச்சோடனே பார்த்தீங்கன்னா அந்த பாலை வந்து செரிக்க முடியாமல் அதுக்கு உடல் உபாதை வந்து ஏற்படுது. ஸோ இறக்க போகிற தருவாய்க்கு வந்துடுது. யோகானந்தர் ஒரு வேலை முடிச்சுட்டு அவங்க அந்த பள்ளிக்கு வராங்க. வந்து பார்க்கும்போது இந்த மானுக்கு உடல்நிலை சரியில்லைங்கிறது தெரியுது. இந்த மான் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இறக்க போகுது அப்படின்றதும் அவருக்கு தெரிஞ்சிருது. இவரை பார்த்த உடனே துள்ளி குதிச்சு ஓடி வர்ற மான் வந்து ரொம்ப அமைதியாக அது வந்து படுத்திருக்கான். ஸோ இவருக்கு வந்து பார்த்தோன்னா ரொம்ப சங்கடமாக இருந்ததான். அப்போ இவர் ஆழ்ந்த தியானத்தில் இருக்கும்போது இவர் இறைவன்கிட்ட வந்து வேண்டிக்கிறாராம், இந்த மான்குட்டிக்கு எப்படியாவது உயிரை வந்து கொடுங்க, இதை பிழைக்க வைங்க கடவுளே, இது வந்து இன்னும் உயிரோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வேண்டிக்கிட்டாராம். இவர் வந்து அதுக்கப்புறமா தூங்க போறாரு. தூங்க போகும்போது ஒரு கனவு போல அந்த மான் வந்து இவர் பக்கத்தில் வருதான். ரொம்ப உடல் வந்து ரொம்ப துன்பப்பட்டுட்டு அதனால எந்திரிச்சு நிற்க கூட முடியலையா. ஆனாலும் அவர்கிட்ட தட்டு தடுமாறி வருதான். அதோட உடம்பும் அதோட முகத்தை பார்க்கும்போது அது அதிகப்படியான துன்பத்தில் இருக்குது அப்படின்றது இவருக்கு தெரியுது. அதுக்கப்புறம் இவர்கிட்ட வந்து தான் போகட்டுமா அப்படின்னு கேட்குற மாதிரி இருந்ததான். அதோட ஒரு பாவனை வந்து அந்த மாதிரி இருந்ததுன்னு சொல்கிறாங்க. இதோட துன்பத்தை தாங்க முடியாமல் அவரும் சரி நீ போ அப்படின்ற மாதிரி இவர் வந்து சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் திடுக்கிட்டு எந்திரிச்சு பார்க்குறாராம். அந்த மான் வந்து ஒரு சின்ன ஒரு சினுங்களோட அது வந்து இறந்துடுச்சு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அன்னைக்கு அவர் வந்து புரிஞ்சுக்கிட்டாராம், ஒரு அன்புனால நம்ம வந்து யாரையுமே பிடித்து வச்சிருக்க கூடாது, அவங்களோட கர்மா முடியும் போது அவங்க வந்து போகிறதுக்கு நம்ம வந்து அலோவ் பண்ணணும் அப்படின்றத சொல்கிறாங்க. நிறைய பேர் வந்து அழுதுகிட்டே இருப்பாங்க, யாராவது இறந்துருப்பாங்க, அப்புறம் இன்னும் இருந்திருக்கலாமே இருந்திருக்கலாமேன்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே இருப்பாங்க. நம்ம வந்து கடவுள்கிட்ட வேண்டி அவங்கள இன்னும் இருக்க வச்சாலும் அவங்களோட துன்பம் இன்னும் அதிகமாகும். ஏன்னா அவங்க வந்து ஏதோ ஒரு நோயினால தான் இறந்துருப்பாங்க. அந்த நோயோட அவங்க இன்னமும் ஒரு 2 நாள் 3 நாள் இல்லை ஒரு வாரம் ஒரு மாதம் அப்படின்னு இருக்கணும் அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. அப்படிலாம் இருக்கிறதுனால அந்த உயிருக்கும் துன்பம் தான். அந்த உயிர் துன்பப்படுறதை பார்க்கும்போது நமக்கும் துன்பமாக தான் இருக்கும். நம்மளும் அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் நமக்கு அன்புக்குரியவங்க நம்மளை விட்டுட்டு போகும்போது அவங்களால முடிஞ்சதை அவங்க பண்ணிட்டாங்க, அவங்க ஆத்மா சாந்தி அடையட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கணும். இன்னமும் இருந்திருக்கலாம் இருந்திருக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம நினச்சி அழுதுகிட்டே இருக்கும்போது அவங்களோட ஆத்மா வந்து சாந்தி அடையாமல் நம்மளை சுற்றிட்டே இருக்கும். அவங்களால நம்மக்கிட்ட வந்து கம்யூனிகேட் பண்ணவும் முடியாது, நம்மளோட இருக்கவும் முடியாது, மேலே போகவும் முடியாத ஒரு சூழ்நிலை வந்து அவங்களுக்கு ஏற்படும். அந்த மாதிரிலாம் இல்லாமல் நம்ம வந்து மனதார எதையுமே நடக்கிறது எல்லாத்தையுமே ஏற்றுக்கணும் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்றத இந்த பாயிண்ட்லேருந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறமா இந்த வேர்ல்டே வந்து ஒரு ட்ராமா மாதிரி தான் சொல்கிறாங்க. எல்லாருமே இங்கே வந்து ஏதோ ஒரு கதாபாத்திரத்தை ஏற்று நம்மெல்லாம் நடிச்சிட்ருக்கோம். இதில் நம்ம வந்து அழுகிறதுக்கோ இல்லை நம்ம ரொம்ப தலகணத்தோட சிரிக்கிறதுக்கோ எந்த ஒரு அவசியமுமே இல்லை. நம்ம வந்து ஒரு ஒளியாக உருவானோம், அந்த ஒளி ஒரு கூடிய சீக்கிரத்தில் மறைய தான் போகுது. அது யார் படைத்தார்களோ படைத்தவர்கள்கிட்டே போக தான் போகுது. எதுவுமே நிரந்தரம் இல்லை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டு ஒரு நிலையான ஒரு மனநிலையில் வாழணும் அப்படின்றத சொல்கிறாங்க. lahiri mahasaya பற்றி ஒரு சுவையான ஒரு விஷயம் வந்து சொல்லியிருக்காங்க. lahiri mahasaya ஒரு babaji யோட நேரடி சீடர் வந்து அவர் தான். ஸோ lahiri mahasaya நிறைய பேர் வந்து பார்க்குறதுக்கு வருவாங்களாம். அவர்கிட்ட வந்து கிரியா யோகத்தை கற்றுக்குறாங்க, யோக முறையெல்லாம் பற்றி கற்றுக்குறாங்க. அவரும் ரொம்ப வாஞ்சையோட எல்லாருக்குமே வந்து எல்லாத்தையும் சொல்லி தருவாராம். அவங்க எல்லாருமே போகும்போது இந்து முறைப்படி அவங்க காலில் விழுந்து வணங்கிட்டு போவாங்களாம். அப்போ ஒவ்வொருத்தர்கிட்டையும் லாகிரி மகாசயரும் அவங்க காலில் விழுந்து வணங்குவாராம். இது ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயமா இருந்தது படிக்கும்போது. அவர் வந்து என்ன சொல்கிறாரு, சில சீடர்கள்லாம் கேட்குறாங்க, நீங்கள் போய் வணங்கலாமா குருஜி அப்படின்னு வந்து கேட்குறாங்களாம். அதுக்கு லாகிரி மகாசயர் சொல்கிறாரு, என்கிட்ட இருக்க அதே இறைத்தன்மை தான் அவங்கக்கிட்டையும் இருக்குது. அவங்க வந்து என் காலில் விழுந்து வணங்கலை, என்னோட இறைத்தன்மையை வணங்குறாங்க. நானும் அதே மாதிரி அவங்க இறைத்தன்மையை நான் வணங்குறேன். என்னோட இறைத்தன்மை இப்போ வெளிப்பட்டதுனால நான் இவ்வளோ பெரிய மகான் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. அவருக்குள்ள இறைத்தன்மை இன்னும் வெளிப்படலை, அது வெளிப்படும் போது என்னை விட அவர் சிறந்த ஒரு மகானாக இருப்பார் அப்படின்றத அவங்க சொல்லுவாங்களாம். அவங்க எல்லார் கால்லையும் விழுந்து வணங்கியிருக்காங்க அப்படின்றதையும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் லாகிரி மகாசயர் வந்து பார்த்திங்கன்னா அவர் போன ஜென்மத்தில் babaji யோட ஒரு சீடராக இருந்திருக்காரு. பல ஆயிரம் வருடங்கள் அவரோட பயணப்பட்டுட்டே இருக்காரு. அவருக்கு எதுக்காக இந்த லாகிரி மகாசயர் அப்படின்ற அந்த உடலுக்குள்ளே அவர் பிறக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது அப்படின்னா, அவர் முன் ஜென்மத்தில் ஒரு மனதில் ஒரு ஆசை வந்து வச்சுருந்தாராம். அது என்ன அப்படின்னா, ஒரு தங்கம் போல ஜொலிக்கக்கூடிய ஒரு அரண்மனை வந்து அவர் பார்த்தாராம். பார்த்துட்டு, இந்த அரண்மனை வந்து எப்படி தான் இருக்கும், உள்ளே ஒரு தடவையாவது போய் பார்த்துடணும், அங்கே இருக்க மக்கள்லாம் எப்படி தான் இருப்பாங்க, நம்ம ஒரு தடவை அதை பார்த்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மனசில் வந்து ஒரு ஆசை வந்து ஏற்பட்டுருச்சு. இந்த ஆசை வந்து அப்படியே அவர் மனதிலே இருந்திருக்கு. அவர் இறந்து போயிடுறாரு. இறந்து போனதுக்கு அப்புறமாக மீண்டும் இந்த ஆசையினால் அவர் வந்து பிறப்பெடுக்கிறாரு அப்படின்றத சொல்கிறாங்க. இப்போ ஆசை இருந்தது அப்படின்னா, ஆசை அது வந்து நல்ல ஆசையாகவும் இருக்கலாம், ஒரு தீய எண்ணமாக இருக்கலாம், ஏதொன்னாவும் இருக்கலாம். நம்ம மனதில் ஆழமாக பதிந்துருச்சு அப்படின்னா அதை நிறைவேற்றுறதுக்காக கடவுள் நமக்கு ஒரு வாய்ப்பை வந்து கொடுப்பாரு. நம்ம திரும்பி இந்த உலகத்தில் வந்து பிறப்போம் அப்படின்றத சொல்கிறாங்க. இவர் பிறந்ததற்கான காரணம் என்ன அப்படின்னா, அந்த தங்க அரண்மனைக்குள்ளே நம்ம உள்ளே போய் பார்க்கணும், அதோட ஆடம்பரம் என்ன, அது அங்கே இருந்து என்னென்னலாம் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டிருக்காரு. ஸோ அதனால இவர் பிறக்கிறாங்க. babaji என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு மாயையினால அந்த தங்க மாளிகையை வந்து உருவாக்குறாராம். உருவாக்கி லாகிரி மகாசயரை நீ உள்ளே போய் பாரு, இது உன்னோட ஆசை, இந்த ஆசையினால தான் நீ வந்து பிறப்பெடுத்திருக்க, இனியும் நீ இந்த பிறப்பு சங்கிலியில் வந்து வரக்கூடாது அப்படின்னா அந்த ஆசையை போக்கிக்கணும், அப்படி இல்லைன்னா அந்த ஆசை நிறைவேற்றப்படணும் அப்படின்றத சொல்கிறாங்க. அதனால அந்த மாளிகையை உருவாக்கி லாகிரி மகாசயரை அதில் வந்து பிரவேசிக்க சொல்லி அங்கே ஒரு நாள் வந்து தங்க வைக்கிறாரு. இந்த இதில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோன்னா, ஒரு ஆசை இருக்குது அப்படின்னா இந்த வாழ்நாளுக்குள்ளேயே நம்ம வந்து அதை நிறைவேற்றிக்கணும். இப்போ நமக்கு ஒரு 70 வயசு ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். 70 வயசு 80 வயசில் நான் வந்து ஒரு அரண்மனை மாதிரி ஒரு வீடை கட்டிட்டு நான் அங்கே போய் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டோன்னா அது சில டைம் நடக்கலாம், சில டைம் நடக்காமலும் போகலாம். ஸோ அந்த ஆசை வந்து நடக்குமான்னு பார்க்கணும். நடக்கும்னா அதை வந்து நடத்திக்கணும். நடக்காது அப்படின்னு தெரிஞ்சதுன்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து மறக்கிறது ரொம்ப நல்லது. இல்லைன்னா குழந்தைகள் மூலமாக அதை நிறைவேற்றிக்க சொல்கிறது நல்லது. இப்போ இந்த மாதிரி ஒரு ஆசை இருக்குது, என்னால் முடியல நீ பண்ணு. இல்லை நான் வந்து ஒரு டாக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டேன், என்னால் முடியல, என் குழந்தைய வந்து நான் டாக்டராக முயற்சி பண்ணுறது, இந்த மாதிரி நம்ம ஆசையை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா மறந்துடுறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்றத சொல்கிறாங்க. இன்னொரு ஒரு விஷயமும் எனக்கு ஞாபகம் வருது. வேதாத்ரி மகரிஷி இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கும் இந்த மாதிரி ஒரு சம்பவம் வந்து இருக்குது. அவங்க வந்து சூரிய நாராயணர் கோயிலுக்கு போய் பார்க்கணும் அப்படின்றது அவங்க ஆசை லிஸ்ட்டில் ஒன்றா வந்து இருந்திருக்கு. அப்போ இவர் வந்து போகணும்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் வயசு வந்து கூடிட்டே போகுது, அதற்கான வாய்ப்பு வந்து வசதியும் அமையலை. அதனால மனசுலேயே வச்சுருக்காரு. ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு அப்புறமாக இது வந்து நடக்கிறதுக்கு சாத்தியமே இல்லை அப்படின்றது அவருக்கு தோணின உடனேயே அந்த ஆசை வந்து ஒழித்து கொண்டார் அப்படின்றத சொல்கிறாங்க. ஆசை சீரமைத்தல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் வந்து சொல்லுவாங்க. அருகுண சீரமைப்பில் அது வரும். ஸோ ஆசை வந்து சீரமைச்சுக்கிட்டே இருக்கணும், நம்மளால் முடியுமா முடியாதா அப்படின்றத பார்த்துட்டே இருக்கணும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, யோகானந்தர் வீட்டில் கொசு வலையெல்லாம் வச்சுட்டு அதில் தான் அவர் வந்து படுத்து தூங்குறது வழக்கம். கொசுக்கடி இருந்ததுன்னா அவருக்கு தூக்கம் வந்து வராது. ஸோ நிம்மதி இல்லாத ஒரு தன்மை ஏற்படும். அதனால இந்த கொசுவெல்லாம் அடிச்சுட்டு தூங்கணும், இல்லைன்னா கொசுவலை போட்டுட்டு தூங்கணும் அப்படின்றது அவரோட எண்ணம். ஆனால் யுக்தேஸ்வரோட ஆசிரமத்துக்கு போயிட்டாங்க. அங்கே ரொம்ப கொசு அதிகமாக இருக்குது. இவருக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. அப்புறம் யுக்தேஸ்வர் வந்து சரி நீ ஒரு கொசு வலை வாங்கி வச்சுக்கோ அப்படின்னு அதை சொல்கிறாங்க. உடனே இவங்களும் கொசு வலை வாங்கிட்டு அதில் வந்து அவங்க தூங்குறத வழக்கமாக வச்சுருக்காங்க. ஒரு நாள் அவர் வந்து கொசு வலை போட்டுக்கோன்னு சொல்லாமே விட்டுட்டாரு. ஏன்னா எப்பயுமே அவங்க சொல்லும் போது தான் அந்த செயலை செய்வாங்க. ஸோ அவர் கொசுவலை போட்டுக்கோன்னு சொல்லாததுனால அதை வந்து இன்னும் அவர் வந்து போடாமலே இருக்கார். ஆனால் யுக்தேஸ்வர் வந்து பார்த்திங்கன்னா அவர் தியானத்தில் இருக்காங்க. எப்போ இவர் வந்து எந்திரிச்சு நம்மக்கிட்ட சொல்ல போகிறாரு, தூக்கம் வேற வருதே, நேரம் வேற போயிட்டே இருக்கே, கொசு வேற இப்படி கடிக்குதே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து யோசிச்சுட்டே இருந்தாங்களாம். அப்போ யுக்தேஸ்வர் வந்து சொன்னாங்களாம், உனக்காக இந்த உலகமே மாறணும்னு எதிர்பார்க்காத, நீ மாறுறதுக்கு முயற்சி பண்ணு அப்படின்றத அவங்க சொன்னாங்க அப்படின்றத சொல்கிறாரு. அதுக்கப்புறம் கொசுவை பற்றிய எண்ணங்களை விட்டொழி அப்படின்னு வந்து சொன்னாங்களாம். அவர் சொன்னதுக்கு அப்புறமாக சரி குருஜி இப்படி சொல்கிறாரே, சரி நம்ம போய் படுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அந்த கொசுவை பற்றின எண்ணமே இல்லாமல் அப்படியே அமைதியாக உட்காந்துட்டு ஒரு தியானம் பண்ணிட்டு படுக்கிறாங்க. ஒரு கொசு கூட அவரை கடிக்கலை அப்படின்றத சொல்கிறாரு. இது இன்னொரு ஒரு இடத்துலையும் இதே நூலில் வந்து சொல்லியிருப்பாங்க. எறும்புக்கு வந்து ஒரு மணலும் சர்க்கரையும் சேர்ந்து ஒரு கலவை வந்து இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த எறும்பு என்ன பண்ணும் அப்படின்னா சுகரை மட்டும்தான் சாப்பிடும், அந்த மணல் அப்படியே விட்டுரும். அந்த மாதிரி நம்ம இந்த உலகத்தில் நிறைய நல்ல விஷயங்களும் கெட்ட விஷயங்களும் கலந்தே தான் இருக்கும். எறும்பு எப்படி அந்த சர்க்கரையை மட்டும் எடுத்துக்குதோ அந்த மாதிரி நம்மளும் நல்ல விஷயங்களை மட்டும்தான் எடுத்துக்கணும் அப்படின்றதையும் யோகானந்தர் வந்து கற்றுக்கிட்டதா இந்த நூலில் வந்து சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு விஷயம் இந்த நூலில் எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னென்னா, இறந்ததுக்கு அப்புறமாக இந்த ஆத்மா என்ன ஆகும், ஆத்மாவுக்கு அழிவில்லைன்னு சொல்கிறாங்க. இந்த உடல் வந்து அழிஞ்சிருது இந்த உலகத்திலேயே, ஆத்மா அழிவில்லாதது. இந்த ஆத்மாவோட பயணம் என்ன, இந்த ஆத்மா எங்கே போகும், அந்த மாதிரியெல்லாம் நிறையா வந்து நமக்கு ஒரு கேள்விகள் இருக்கும். அதுக்கு சரியான பதில் வந்து கிடைக்காம நம்ம வந்து இருப்போம். நிறைய பேர் பதில் சொல்லியிருப்பாங்க, அது நமக்கு ஒரு புரிதல் இல்லாத ஒரு தன்மையிலேயே இருந்திருக்கும். இதில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம உடம்பு வந்து ஸ்தூலம், சூட்சம, காரண உடல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 உடலோட தான் வந்து பிணைக்கப்பட்டு ஒரு உயிராக வந்து நம்ம இங்கே பிறக்கிறோம் அப்படின்றத சொல்கிறாங்க. இந்த ஸ்தூல உடல் என்ன ஆகும் அப்படின்னா இங்கேயே வந்து இறந்து விடுது அப்படின்னாங்க. அதாவது பார்க்கக்கூடிய உடல் தான் ஸ்தூல உடல், அந்த உடல் இங்கே இறந்துருது. இறந்த உடனேயே இந்த சூட்சம உடலும் காரண உடலும் சேர்ந்து நம்ம ஆத்மாவோட இணைந்து மேலே போகும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது வந்து சூட்சம உலகத்துக்கு போகுது அப்படின்றாங்க. இந்த சூட்சம உலகத்தில் எல்லாமே ஒளி வடிவமாக இருக்குன்றாங்க. இதுவும் இந்த உலகம் நம்ம இருக்க உலகம் மாதிரியே தான் அந்த உலகமும் இருக்கும், ஆனால் எல்லாமே ஒளி வடிவத்தில் இருக்கும் அப்படின்றத சொல்லுவாங்க. ஒருத்தவங்க ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு அப்படி டக்குன்னு வந்து போக முடியும், கண்ணை மூடி திறக்கக்கூடிய ஒளி வேகத்தில் நம்மளால் பயணப்பட முடியும், ஒரு கிரகத்துலேருந்து இன்னொரு கிரகத்துக்கு கூட நம்மளால் போக முடியும், அந்த மாதிரியெல்லாம் வந்து சொல்லுவாங்க.
அங்கேயும் அதே மாதிரி தான். இப்போ இந்த ஸ்தூல உடல் வந்து நம்ம விட்டுட்டு அந்த உடலுக்கு போகணும் அப்படின்னா இந்த உலகத்தில் நமக்கு ஆசை பாசம் அந்த மாதிரி எதுவுமே இருக்கக்கூடாது. ஆசா பாசம் இல்லை, நமக்கு எந்த கர்மாவும் இல்லை அப்படின்னா தான் நம்மளால் சூட்சம உலகத்துக்கு போக முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கேயே நமக்கு நிறைய கர்மாக்கள் இருக்குது அப்படின்னா திரும்பியும் நம்ம ஸ்தூல உடலுக்கு வந்து திரும்பியும் இந்த ஸ்தூல உலகத்தில் தான் இருப்போம் அப்படின்றத சொல்லுவாங்க. இப்போ ஸ்தூல உலகத்தில் எந்த பதிவும் இல்லை, கர்மாவும் இல்லை அப்படின்னா அதற்கு அடுத்த சூட்சம உலகத்துக்கு போவோம். அங்கே நம்ம வந்து இதே மாதிரியே வாழ்வோம். இப்போ இங்கே வந்து மனிதனோட ஆயுள் காலம் வந்து 100 வருடங்கள்னு வச்சுக்கோங்களேன். அங்கே வந்து 500லேருந்து 1000 வருடங்கள் நம்மளோட ஆயுள் காலம் இருக்குன்றாங்க. அதுக்குள்ளேயே நம்ம வந்து நிறைய பதிவுகளை வந்து ஏற்றிக்கிட்டே இருப்போம். நல்ல பதிவுகள், தீய பதிவுகள் அந்த மாதிரி செஞ்சுட்டே இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த கர்மாவெல்லாம் நம்ம வந்து நல்லிஃபை பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம அதுக்கு அடுத்த உலகமான காரண உலகத்துக்கு போக முடியுன்றாங்க. இல்லை நான் ஸ்தூல உலகத்திலேயே வந்து நிறைய விஷயங்கள் வந்து கர்மா ஏற்படுத்திட்டேன், அந்த கர்மாவெல்லாம் நான் இன்னும் கழிக்கலை, எனக்கு நிறைய ஆசை பாசங்கள் இருக்குது அப்படின்னா மறுபடியும் அதே உலகத்திலேயே நம்ம வந்து பிறப்போம் அப்படின்றத சொல்கிறாங்க. சரி, இப்போ காரண உலகத்துக்கு போயிட்டோம். இப்போ காரண உலகத்தில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து எண்ணங்களாக தான் இருக்கும் அப்படின்றாங்க. இப்போ நான் ஒரு செயல் செய்யணும் அப்படின்னு நான் எண்ணம் வந்து தோணும் போதே அந்த செயலை நான் செஞ்சு முடிச்சிருவேன் அப்படின்றத சொல்கிறாங்க. இறைவனை நம்ம அடையிறதுக்கு முந்திய உலகம்தான் வந்து காரண உலகம். இந்த காரண உலகத்துக்கு அப்புறம் தான் அந்த மோட்சத்தை வந்து நம்மளால் அடைய முடியும் அப்படின்றத சொல்கிறாங்க. அதிகப்படியான கர்மாவெல்லாம் கழித்ததுக்கு அப்புறம் தான் காரண உலகத்துக்கே போகிறோம். நிறைய மகான்கள் வந்து இந்த காரண உலகத்தில் தான் இருக்காங்க. அவங்க வந்து வேணும்னா நம்ம அந்த மெய்ப்பொருளோட அவங்க ஒன்று கலக்க முடியும். ஆனாலும் இந்த உலகத்தில் இருக்க நிறைய மக்களையும் அந்த காரண உலகத்தை தாண்டி அந்த மெய்ப்பொருளோட கலக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக சூட்சமமாக இந்த உலகத்தில் வந்து அவங்க வந்து நிறைய பேருக்கு வந்து தரிசனம் கொடுத்து அவங்கள எல்லாரையும் மேலே கொண்டு போகிறதுக்கான முயற்சிகளை வந்து அவங்க செய்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. நிறைய தீர்க்கதரிசிகள்லாம் இருக்காங்க இல்லையா, இயேசு ஆகட்டும், இன்னும் நிறைய தீர்க்கதரிசிகள்லாம் இருக்காங்கல்ல, நபிகள் நாயகம், அவங்கள போல் இருக்கவங்க எல்லாருமே வந்து இந்த காரண உலகத்தில் இருக்கவங்க தான். அவங்க எப்போ வேணாலும் அந்த மெய்ப்பொருளோட கலந்துர முடியும். ஆனாலும் இந்த மக்கள்லாம் பாவம், இவங்களுக்கு நம்ம வந்து சில விஷயங்கள்லாம் சொல்லி சீக்கிரமே அவங்கள வந்து கர்ம வினை அந்த பிறப்பிறப்பு சுழற்சிகள்ல இருந்து அவங்கள வந்து தடுத்து அவங்கள வந்து மேலே கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக தீர்க்கதரிசிகளாக இறைவனோட கட்டளையை ஏற்று அவங்களோட வசனங்களை எல்லாம் வந்து மக்களுக்கெல்லாம் சொல்லி புரிய வச்சு அவங்கள வந்து அடுத்தடுத்த உலகத்துக்கு கொண்டு போகிறதுக்கு முயற்சி வந்து பண்ணுறாங்க அப்படின்றத சொல்கிறாங்க. ஸோ இந்த வந்து நமக்கு இந்த அறிவு வந்து நமக்கு இருக்காது. இதில் உள்ள அந்த இது நிறைய விஷயங்கள் இருக்குது. அவங்க என்ன உணவு எடுத்துப்பாங்க, அவங்களோட செயல்கள் வந்து எப்படி இருக்கும், அவங்களுக்கு அந்த பிறவி வந்து எப்படி இருக்குது. இப்போ அப்பா அம்மாலாம் சொல்கிறோம் இல்லையா, அவங்கெல்லாம் வந்து இந்த ஸ்தூல உலகத்துலேருந்து சூட்சம உலகத்துக்கு போகும்போது அவங்கள நம்மளால் கண்டுபிடிக்க முடியறது, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து சொல்லுவாங்க. இதை படித்து பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். இதோட அத்தியாயமும் நான் வந்து கொடுத்துருக்கேன். அதில் நல்லா டீட்டெயில்டாக வந்து சொல்லியிருப்பேன். இதில் வந்து கிறிஸ்பாக சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு அளவாக வந்து சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அங்கங்கே அப்படியே கொட்டியிருக்கு. நிறைய இதில் வந்து ஒரு 2 யோகினிகள் பற்றி வந்து சொல்லுவாங்க. அவங்க வந்து உணவே எடுத்துக்கல அப்படின்றத சொல்லியிருப்பாங்க. உணவே எடுத்துக்காமல் எப்படி ஒருத்தரால் வாழ முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு சந்தேகமாக இருக்கும். ஒருத்தவங்க வந்து பார்த்திங்கன்னா 56 வருஷமாக எந்த ஒரு, அதாவது நீராகட்டும் உணவாகட்டும் ஏதொன்றுமே எடுத்துக்காமல் அவங்க வந்து உயிர் வாழ்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. எப்படி அவங்க உயிர் வாழ்கிறாங்க அப்படின்னா, சூரியன்லேருந்து கிடைக்கக்கூடிய சக்தி, பூமியிலேருந்து கிடைக்கக்கூடிய சக்தி, அதுக்கப்புறம் இந்த வான்காந்தத்துலேருந்து கிடைக்கக்கூடிய சக்தி, இதெல்லாத்தையுமே வந்து அவங்க செல்லை புதுப்பிக்கிறதுக்கு பயன்படுத்திக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அவங்களோட உடல் தேவைக்கு அதிகப்படியான சக்தி வந்து தேவைப்படாத மாதிரி பார்த்துக்கிறாங்க அப்படின்றத சொல்லியிருப்பாங்க. அப்புறம் தூங்காத மகான் அப்படின்னு, தூக்கமற்ற மகான் சொல்லிட்டு ஒருத்தவங்கள சொல்லியிருப்பாங்க. ஈருடல் கொண்ட மகான் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் சொல்லுவாங்க. இந்த மாதிரி நிறைய மகான்கள் வந்து இதில் வந்திருக்கும். ஒவ்வொரு அத்தியாயத்துலேயும் பார்த்தீங்கன்னா 2 மகான் 3 மகானை பற்றி வந்து சொல்லியிருப்பாங்க. ரொம்ப ஒரு நல்ல அனுபவமாக இருந்தது எனக்கு. இந்த நூலை வந்து படிக்கிறதுக்கு கொஞ்சம் எல்லாம் இந்த அத்தியாயங்கள்லாம் போடுறதுக்கு அதிகப்படியான நேரம் வந்து எடுத்தது. கிட்டத்தட்ட 1.5 மாதம் பக்கம் ஆயிருக்கும். ஸோ இது ஒரு கொஞ்சம் சிரமமான ஒரு காரியமாக இருந்தாலும் இது பல பேருக்கு பயன்படும் அப்படின்னு நான் அதை நினச்சி நான் வந்து செஞ்சதை வந்து ரொம்ப ஒரு நல்ல விஷயமா வந்து நான் பார்க்குறேன். உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சதுன்னா கண்டிப்பாக இந்த நூலை வந்து வாங்கி படித்து பாருங்கள். அப்படி இல்லை அப்படின்னா அத்தியாயம் வாரியாக நான் சொன்னதையும் நீங்கள் வந்து கேட்டு பார்க்கலாம். 1 மணி நேரம், 1.5 மணி நேரம் அந்த மாதிரியும் சில பதிவுகள் வந்து இருக்கும். சிலது வந்து அரை மணி நேரம், 3/4 மணி நேரத்துலையும் இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கும் அதில் உள்ள எல்லா கருத்துக்களையும் கொஞ்சம் சுருக்கமாக வந்து நான் சொல்லியிருப்பேன். நீங்கள் பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக வந்து பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வேற ஒரு நல்ல பதிவில் மறுபடியும் சந்திக்கிறேன். Thank you, bye.